ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது அந்த தேர்தலில் எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டது என்று நாடே அறியும் வாக்காள பெருமக்களை ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல அடைத்து வைத்து மக்களை வாக்காளர்களை கொடுமைப்படுத்தி வாக்காளருக்கு பணமழை பொழிந்து பல்வேறு பரிசு பொருட்களை கொடுத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள்

எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைபேசி மூலமா எங்கிட்ட என்ன சொன்னாரு இன்னைக்கு ஒரு ஈரோடு பையலெக்சனை பத்தி பேசியிருக்காரு அண்ணாமலைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்கிரட் தெரியும் அதை தெரிஞ்சு அவர் பொய் சொல்றாரு சீக்கிரட் என்ன தொலைபேசியில் எங்கிட்ட சொன்னாரு இது என்னுடைய சொந்த ஊரு என்னுடைய கோட்டை நான் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிக்க போறேன் அதனால நான் மட்டும் நிக்கணும் கொஞ்சம் ஓபிஎஸ் அணங்கத்தில நீங்க அறிவுறுத்துங்க நான் மட்டும் நிற்பதற்கு நீங்க ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு அவர் சொல்லலையா ஏதோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு எலெக்ஷனுடைய சீக்கிரட் அவர் சொன்னார்ல ஈரோட பை எலெக்ஷனுடைய சீக்ரெட் அண்ணாமலை தெரிஞ்சு இந்த மாதிரி பேசுறத நான் கண்டிக்கிறேன் சொல்றேன் சீக்கிரம் தான் சொல்றேன் சொந்த ஊரு என் சொந்த ஊரு அம்மாவுனுடைய ஊரு இந்த ஊர்ல நான் பிறந்தேன் அப்படின்னு ஈரோட பை எலெக்ஷன் என்னான் அதற்காக கண்ணியமாக கம்பீரமாக ஓபிஎஸ் என்ன ஒரு வார்த்தை கூட பேசாம இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றாக ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக ஒதுங்கி நின்றார் அவருக்கு என்ன மரியாதை நீங்க கொடுத்தீங்க அவருக்கு என்ன கொடுத்தீங்க இப்படி சொல்லித்தான ஈரோடு பைய எலெக்ஷன் வாக்கு வித்தியாசத்துல வித்தியாசத்துல ஆயிரம் ஆயிரம் வாக்கு வித்தியாசத்துல தோத்துட்டு இன்னைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய உண்மை அண்ணாமலைக்கு தெரியும் தெரிஞ்சும் சரித்திரத்தை திருத்தி பேசுறாருன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதை நான் கண்டிக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் அதே நேரத்துல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல புறக்கணிக்க சொன்ன காரணம் என்ன தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லை புறக்கணிக்க சொன்னாராம்

அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்து விட்டு ஒதுங்கி இருப்பார் அப்படிங்கிற கேள்வியை திருமண எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வைக்கிறார் நீங்கள் சொன்ன காரணம் என்ன சொல்றீங்க ஈரோடு படியல சொல்ல கொள்ளபடி நடந்துச்சு அதனால விக்கிரவாண்டி நான் புறக்கணிக்கிறேன் புது புது காரணங்களை தினமும் கூட கண்டுபிடித்து கண்டுபிடித்து சொல்லக்கூடிய ஒரு வித்தகராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறியிருக்கிறார்களோ தவிர தமிழக மக்களுக்கு ஒரு பொறுப்புள்ள ஒரு எதிர்கட்சி தலைவராக அவருடைய செயல்பாடுகள் இல்லை என்பதை தமிழக மக்கள் எல்லா இடத்திலையும் பார்த்துக்கிட்டோம் போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்